வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இஸ்ரேல் இருக்காங்களே, ஒரு பக்கத்து ஹமாஸோட சண்டை போட்டுக்கு இருக்காங்க, இன்னொரு பக்கத்து ஈரானோட சண்டை போட்டுக்கு இருக்காங்க. இப்போ மூன்றாவதாக லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்புடைய முக்கிய தளபதியை போட்டு தள்ளியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இந்த ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய தளபதி ஈரானுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காரு. ஹிஸ்புல்லா அமைப்பை திரட்டி ஈரானுக்காக சண்டையில வந்து குதிக்கிற அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காரு. இதை மொசாட் மூலமாக இஸ்ரேல் வந்து கண்டுபிடிச்சு அந்த ஹிஸ்புல்லா அமைப்புடைய முக்கிய தளபதியை போட்டு தள்ளுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தள்ளியிருக்காங்க. அந்த வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. காரில் அந்த ஹிஸ்புல்லா அமைப்புடைய முக்கிய தளபதி பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது இஸ்ரேலுடைய ட்ரோன் இருக்கு பார்த்தீங்களா, அது துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருக்கு. அதில் சம்பந்த இடத்துலையே அந்த ஹிஸ்புல்லா அமைப்புடைய முக்கிய தளபதி எலிமினேட் செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக இப்போ இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு பக்கத்து ஹமாஸை போட்டு தள்ளுறாங்க, இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா ஈரானில் பூந்து விளையாண்டுக்கு இருக்காங்க. இப்போ லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய தளபதியும் போட்டு தள்ளியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க இஸ்ரேலை. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், ஜூலை 8ஆம் தேதி அமித்ஷா மறுபடியும் தமிழ்நாடு வராரு அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. முழுக்க முழுக்க 2026 சட்டமன்ற தேர்தல் ஆலோசனைக்காக தான் தமிழகம் வராரு அப்படிங்கிற செய்தியும் வெளிவந்திருக்கு. அண்ணாமலை பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சுல, அதை அண்ணாமலை மறுத்தாரு. ஆனால் விசாரிச்சு பார்க்கும்போது அந்த கடிதம் உண்மைதான், கடிதம் எழுதியிருக்காரு. தொகுதி பங்கீடுல ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னா தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க முடியும். சில அதிமுகவினர் சில பாஜகவினர் சொல்றாங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தேர்தல் முடிவுக்கு பிறகு பேச வேண்டியது அப்படின்னு சில பேர் அர்த்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கு. தொகுதி பங்கீடை ஸ்ட்ராங்காக முடிச்சு நிறைய தொகுதிகளில் போட்டிட்டா தான் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பாங்க. அப்படி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சாதான் ஆட்சி அதிகாரத்தில் நம்ம உரிமை கோர முடியும். அதனால இந்த தொகுதி பங்கீடு விஷயத்தை லைட்டாக விட்டுற வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதம் அமித்ஷாவுக்கும் போயிருக்கு. இங்கே தமிழகம் வந்திருந்த, மதுரை வந்திருந்த அமித்ஷா கிட்டையும் அண்ணாமலை அதை தான் சொல்லியிருக்காரு. அதனால ஜூலை 8ஆம் தேதி தமிழகம் வரக்கூடிய அமித்ஷா தொகுதி பங்கீடு விவகாரத்தை முடிப்பதற்காக, அதை ஃபைனல் பண்றதுக்காக தான் தமிழகம் வராராம் ஜூலை 8ஆம் தேதி. உளவுத்துறையும் என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அண்ணாமலை என்ன விஷயத்த சொல்றாரோ அவர் பக்கம் தான் பாஜக தொண்டர்கள் இருக்காங்க, அதனால தொகுதி பங்கீடை ஸ்ட்ராங்காகவே முன்னெடுக்க பாருங்க அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் அமித்ஷா கிட்ட அப்படி தான் போயிருக்கான். பார்க்கலாம் ஜூலை 8ஆம் தேதி என்ன டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து வன்னியரசு இருக்கார்ல, விசிகாவுடைய ஒரு நிர்வாகி வன்னியரசு என்ன சொல்லியிருக்காருன்னா, 2021 6 தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட்டோம் திமுக கூட்டணியில், ஆனால் இப்போ 50 சீட்ஸில் போட்டியிடக்கூட எங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு பேசியிருக்காரு.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா இப்படி பேசுறாங்க. ஆனால் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசுறாங்க. நிறைய தொகுதிகளில் இருந்து ஆரம்பிச்சாதான் டீசெண்டான தொகுதிகள் கிடைக்கும். எடுத்தோடனே கம்மியான தொகுதி ஓகே அப்படின்னு சொல்லிட்டா 25-30 தொகுதியில தான் போட்டியிட முடியும். அதனால நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதுல எல்லாம் ஃபோக்கஸாக இருக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, 2023 2024 பள்ளி கல்வி செயல்திறன் தர குறியீடு இருக்கு பார்த்தீங்களா? இதை 2017 சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிடுறாங்க. ஸ்கூலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி படிக்கிறாங்க, வாசிக்கக்கூடிய திறன் எப்படி இருக்கு, இது மாதிரி எல்லா பேராமீட்டரையும் அனலைஸ் பண்ணி தர குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கல்வி அமைச்சகம் வந்து வெளியிடுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வி செயல்திறன் தர குறியீட்டில் ஃபஸ்ட்டு பிளேஸில் 2023-24 இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சண்டிகர் தான் இருக்கான். 1000 பாயிண்ட்ஸில் 703 பாயிண்ட்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு பிளேஸில் சண்டிகர், ரெண்டாவது பிளேஸில் பஞ்சாப், மூணாவது பிளேஸில் டெல்லி, நாலாவது குஜராத், அஞ்சாவது ஒடிஷா, ஆறாவது கேரளா. ஸோ இப்படி இருக்குது ரேங்கிங்கு. அப்போ தமிழ்நாடு எத்தனாவது பிளேஸு அப்படின்னா தமிழ்நாடு 16வது பிளேஸில் இருக்குது, இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. இப்போ இந்த ரிப்போர்ட்டை வந்து ஷேர் பண்ணி பாஜக திமுகவை பார்த்து இதுக்கு பேர் தான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.